அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடம். சூரிய லக்னம் தனுசு. அசுபதி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருக்க வேண்டும். எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். பணியில் அதிகப்படியான சுமைகள் காணப்படும். உங்களுடைய பணிகளை முறையாக முடிக்க சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். பணியிடத்துல காணப்படும் பதட்டத்தை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். தூக்கமின்மை காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய பணிகளை செவ்வனே ஆற்றுவீங்க. பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமை காரணமாக நீங்க திறன்பட செயலாற்றுவீங்க. உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதனால் உறவின் ஒற்றுமை வலுப்படும். பண வரவு அதிகமாக காணக்கூடிய நாள். எதிர்காலத்திற்காக நீங்கள் பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. கண்டிப்பான நீங்கள் உணவு முறைகளை ஒழுங்கான முறையில் மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களிடம் நம்பிக்கை போக்கு காணப்படும். உங்களுடைய முயற்சிகள் மூலம் கிடைக்கும் வெற்றி உங்கள் மன உறுதியை அதிகரிக்கும். பணிகளை எளிதாக நீங்க முடிப்பீங்க. புதிய வாய்ப்புகள் மூலம் உங்களுடைய திறமையை நீங்க உணர்வீங்க. உங்க துணையிடத்துல அன்பாக நடந்து கொள்வீங்க. நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளக்கூடிய நாள். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சேமிப்பு மூலம் நிதி நிலைமை உயரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு என்றாலுமே எண்ணெய் உணவுகள் காரணமாக தோல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படும். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டியது நல்லது. இதனால் திருப்தி நிலவக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல அமைதியற்ற சூழல் காணப்படும். சக பணியாளர்களிடம் உறவில் சில சிக்கல்கள் ஏற்படலாம்.
குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல கடுமையாக நடந்து கொள்வீங்க. இதனை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகள் மற்றும் அதனை கையாளுவதில் கடினமான சூழல் காணப்படலாம். பண இழப்பை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. தலைவலி போன்ற சிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சில சிக்கல்கள் காணப்படும் என்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேண்டாம். தொழிலை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறிது கடினமாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. உறவு முறை நல்லுறவாக இருக்கவும் உறவின் மகிழ்ச்சி பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. இன்று பண இழப்புகள் ஏற்படலாம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உகந்த நாள். எதிர்பாராத நன்மைகள் நேரிடலாம். உங்களுக்குள் கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்க விரைவாக முடிப்பீங்க. பணியிட சூழல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய மனதில் பொங்கும் அன்பை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையாக பேசக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை உங்களுக்கு முன்னேற்றகரமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, உங்களின் முக்கியமான செயல்களை இன்று முடிக்க இயலாது. உங்களுடைய செயல்களை முன்கூட்டியே திட்டமிட்டால் வெற்றி அடையலாம். பணியில் ஆழ்ந்து ஈடுபடுவீங்க. பணிகளை ஆற்றும் பொழுது சில சவால்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ வேண்டியது ரொம்பவே அவசியம். குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல சண்டைகள் ஏற்படலாம். இதனால் உங்க துணையிடத்துல கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பண வரவு உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவுல இருக்காது. நிதி நிலைமையில ஸ்திரத்தன்மை காண்பதுல சில தடைகளை எதிர்கொள்வீங்க. அமைதியாக இருந்தால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று சற்று சோம்பலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நிச்சயமற்ற தன்மையே உணர்வீங்க. உங்களுடைய முயற்சிகளின் பலன்களை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணக்கூடியதாக இருக்கு. அமைதியாக இருக்க வேண்டும். பணியில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. எனவே கவனமாக பணியாற்றினால் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று சகஜமாகவும் உங்க துணையிடத்துல விருப்பப்படி நடந்து கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கு. எதிர்கால நலன் கருதி உங்களுடைய பணத்தை நீங்க சேமிக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக அமைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
தனுசு ராசி நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் உங்களை மிகவும் அலட்டி கொள்ளாதீங்க. பிரார்த்தனை மூலம் மன அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்துமே நல்ல முறையில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நம்பிக்கை உணர்வு உங்களின் வெற்றியை உச்சத்திற்கு அழைத்து செல்லும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை சிறந்து விளங்குவீங்க. உங்களுடைய திறமைகள் காண்பிக்கக்கூடிய நாள். அதே சமயத்தில் உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் கண்டறிய முடியும். உங்கள் போக்கில் உங்களுடைய துணையின் மீது அன்பு அக்கறை காணப்படும். நண்பரின் இல்ல திருமண விழாவிற்கு செல்வதன் மூலம் இருவரும் நெருக்கமாக காணப்படுவீங்க. பணம் அதிகமாக காணப்படும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் சில இலக்குகளை நீங்கள் கொண்டிருப்பீங்க. அவைகளை செயலாற்ற வேண்டியது நல்லது. அதனை எளிய வழியில நீங்க அடையலாம். பயணத்தின் போது ஆதாயம் கிடைக்கும். தொழிலை பொறுத்தவரை பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமைக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். பணிகளை உற்சாகமாக நீங்க மேற்கொள்ளுவீங்க. நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டதன் காரணமாக உங்க துணையிடத்துல நல்ல ஒரு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றலும் சுறுசுறுப்பும் காணப்பட ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையுடனும் புரிந்துணர்வுடனும் உங்களுடைய செயல்களை ஆற்ற வேண்டும். ஸ்லோகம் சொல்வது மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் இது சாத்தியமாகும். பணியிடத்துல வளர்ச்சி உங்களுக்கு நல்ல முறையில் இருக்காது. அதிகமான பணிகள் உங்களுக்கு கடினமாக இருக்கும். குடும்ப பிரச்சனை காரணமாக அமைதியின்மை காணக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல அதை வெளிப்படுத்துவீங்க. எனவே ஒன்றாக அமர்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது சிறந்தது. நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படுகிறது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. தோல்வலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.